நீண்ட காலமாக ஆஸ்துமா பிரச்சனைகள் காரணமாக பாதிக்கப்படுறவங்க இருக்காங்க தானே. ஸோ அவங்களுக்காக வேண்டியும், தொடர்ச்சியாக வறட்டு இருமல் பிரச்சனைகள் காரணமாக அல்லது அடிக்கடி இந்த சளி பிரச்சனைகள் காரணமாக பாதிக்கப்படுறவங்க, ஸோ அவங்களுக்காக வேண்டியும், அடுத்து அது மட்டும் இல்லை, வயிற்று பிரச்சனைகள் என்று சொல்லுவோம், வயிறு ஊதல் பிரச்சனைகள், சரியான செரிமானம் இருக்கிறது இல்லை, அதே நேரத்தில் வந்துட்டு மலச்சிக்கல் பிரச்சனைகள் இருக்கிறவங்க, ஸோ இவங்களுக்காக வேண்டி நாங்கள் என்ன செய்ய போறோம் சொன்னா ஒரு ஹெர்பல் டீ ஒன்று மேக் பண்ண போகிறோம். இது வந்துட்டு இலகுவாக நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் வீடுகளில் தயாரித்து கொள்ளலாம். அந்த ஹெர்பல் டீயை நாங்கள் தொடர்ச்சி எடுத்துக்கொண்டு வாரதால இந்த பிரச்சனையை கம்ப்ளீட்டாக நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் க்யூர் பண்ணலாம். ஸோ அதைத்தான் இந்த வீடியோ பதிவில் நாங்கள் பார்க்க போகிறோம். துளசி இலைகள் இருக்குதானே, இந்த துளசி இலைகளை பயன்படுத்தி தான் இந்த ஹெர்பல் டீயை நாங்கள் மேக் பண்ண போகிறோம். துளசி இலைகள் இருக்கிற நிறைய மருத்துவ தன்மைகள் சம்பந்தமான வீடியோ பதிவுகள் நீங்கள் ஏற்கனவே நிறைய பார்த்துருப்பீங்க. நானும் நிறைய வீடியோ பதிவுகள் நான் போட்டிருக்கிறேன். எங்களோட டிசீஸ் ஆனது கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகும் வரைக்கும் நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் இதை நாங்கள் பயன்படுத்தி வரலாம். அடுத்து இன்னும் ஒரு முக்கியமான தன்மை, எங்களோட நோய் எதிர்ப்பு ஆற்றலை வந்துட்டு மேம்படுத்தக்கூடிய தன்மையானது இந்த துளசி இலையில இருக்குது. ஸோ அதையும் நீங்க மறக்கக்கூடாது. நாங்கள் இதை எப்படி செய்யறதுன்னு சொன்னா 10 துளசி இலைகள் எடுத்து ஒரு கப் தண்ணி எடுத்து என்ன செய்யலாம் சொன்னா அதுல கொதிக்க வைக்கலாம். அப்படி கொதிச்சு கொண்டிருக்கும் போதோ சிறியோ இஞ்சி துண்டை நாங்கள் என்ன செய்யலாம், இதுல வந்து எட் பண்ணணும். நன்றாக கொதிக்க வச்சு நாங்கள் என்ன செய்யலாம், இந்த தண்ணியை வந்துட்டு வடிகட்டி எடுத்து இதுல வந்துட்டு ஒரு தேக்கரண்டி தேனை நாங்கள் சுத்தமான தேனை இருக்கணும். ஸோ அதை நாங்கள் மிக்ஸ் பண்ணி நாங்கள் காலையில வெறும் வயிற்றுல எடுக்கிறது நல்லது. உங்களுக்கு காலையில வெறும் வயிற்றுல எடுக்கிறது கஷ்டமாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம் சொன்னா இரவைக்கு படுக்கை செல்லும் முன்பாக நாங்கள் சாப்பாட்டுக்கு பிறகு ஒரு கப் எடுக்கலாம். ஒரு 3 நாட்களுக்கு பிறகு நிறைய மாற்றத்தை நீங்கள் உணர்வீங்க. எங்களோட சுவாச தொகுதி இருக்குது தானே, எங்களோட சுவாச தொகுதியில இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகள், அதிலும் சளியை தேங்கி இருக்கிறது, சளியை வெளியேற்றக்கூடியது, எங்களோட சுவாச குழாய்கள் சுருங்கி காணப்படுறது, ஸோ இந்த எல்லா பிரச்சனைகளையும் போகக்கூடிய தன்மையானது இந்த 3 மூலிகைகளுக்கும் இருக்குது. ஸோ நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சார், எனக்கும் ஆரம்பத்தில் இந்த ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளானது இருந்தது. இதை நாங்கள் அடிக்கடி நாங்கள் இப்படி யூஸ் பண்ணி வாரத்தால எனக்கு இப்போ வந்துட்டு இந்த ஆஸ்துமா பிரச்சனைகளானது ஏற்படுறது இல்லை. ஆஸ்துமா பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு தீர்வாக இது இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இருமலாக இருந்தாலும் சரி, வயிற்றுக் கோளாறுகளுக்கும் இது ஒரு அற்புதமான தீர்வு. இதை மிஸ் பண்ணாதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இந்த ஆஸ்துமா பிரச்சனை காரணமாக அல்லது இப்படியான நோய் நிலைமையின் காரணமாக பாதிக்கப்படுறவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இதை கட்டாயம் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பதிவுகள் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்தால் கட்டாயம் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காது.